அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. நேற்று ஜூன் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஜூன் இருபத்தி ஏழாவது நாளில் பொலு பொலிவியாவில் ஒரு இராணுவ புரட்சி புரட்சிக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த முயற்சிகள் பொலிவிய மக்களால் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. அது பற்றிய சில விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதுதான் நோக்கம். பொலிவியாவை பற்றி நாம் ஏன் பேசுகிறோம் என்றால், பலஸ்தீனத்திலே இஸ்ரேலுக்கும் காசாவிற்கும் இடையே போர் மூண்ட பொழுது அந்த போரை முதல் முதலாக கண்டித்த நாடுகளில் ஒன்று Bolivia. தென் அமெரிக்க நாடான Bolivia இஸ்ரேலை கடுமையாக கண்டித்து இது சமநிலையற்ற போர், அப்படிதானே? இஸ்ரேல் வந்து ஒரு நாடாக போர் செய்கிறது, அனைத்து வலிமையையும் கொண்டு, விமானப்படையை கொண்டு, பீரங்கி படையை கொண்டு, டேங்குகளை கொண்டு என்று முழு வலிமையோடு போர் செய்கிறது. சிறு வெறும் சில ஏவுகணைகளை ஏவுகணைகளையும் சில வீரர்களையும் வைத்துக் கொண்டு ஹமாஸ் போர் செய்கிறது. அப்ப இந்த போர் என்ன சமநிலையில் உள்ள போர் அல்ல. எல்லா விதத்திலேயும் எல்லா பலத்திலேயும் இஸ்ரேல் உயர்ந்திருக்கிறது. ஹமாஸ் என்பது ஒரு சிறு ஆயுத குழுவாக இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில போர் செய்வதுங்கிறது ஒரு சமநிலை இல்லாத போராக இருப்பதனால இந்த போரை நாங்கள் கண்டிக்கிறோம். அது மாதிரி அப்பாவிகளுக்குரிய நிவாரணப் பொருட்களை, அப்பாவிகளுக்குரிய உணவுகளை, மக்களை உணவின்றி வதைப்பது, தண்ணீரின்றி வதைப்பது தவறான செயலாகும். எனவே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அங்கீகரிக்க முடியாது, இஸ்ரேல் செய்வது தவறு என்று உலக அரங்கிலே முதல் முதலாக போர் முழக்கத்தை, இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு முழக்கத்தை, பலஸ்தீன மக்களுக்கான ஒரு உரிமை முழக்கத்தை உலக அரங்கில் வைத்ததோடு மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோடு தன்னுடைய தூதரக உறவையும் முதலில் துண்டித்த நாடு, இந்த பிரச்சனைக்காக, இந்த போர் பிரச்சனைக்காக முதலில் துண்டித்த நாடு Bolivia. அந்த பொலிவியாவில தான் இப்போ என்ன செய்யப்பட்டிருக்குது, ராணுவ புரட்சிக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, தங்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுப்பவர்களை ஏதாவது ஒரு விதத்தில் கவிழ்த்து விட வேண்டும் என்று நினைக்கும், ஏதாவது சதி செய்தவர்களை வீழ்த்தி விட வேண்டும் என்று நினைக்கும். அந்த சதியின் தொடர்ச்சியாக இஸ்ரேலின் மேற்குலகில் வாழ்கின்ற சியோனிச சிந்தனையாளர்கள் செய்த சதியினுடைய தொடர்ச்சியாகத்தான் பொலிவியாவில் இராணுவ புரட்சி செய்வதற்குரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. பொலிவியாவினுடைய ஒரு இராணுவ தளபதியை, அந்த ஜுவான் ஜோஸ் ஜூனிகா என்ற இராணுவ தளபதியை பயன்படுத்தி இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. திடீரென்று முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தென் அமெரிக்க நாடான பொலிவியாவுடைய அதிபர் லூயிஸ் அவர்களுடைய மாளி மாளிகைக்குள்ள இந்த தளபதி சென்று அவரை கைது செய்வதற்கும் அவரை அவரை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு முயன்ற பொழுது உடனடியாக அதிபர் ஒரு தொலைக்காட்சியில் தோன்றி இப்படி ஒரு அசம்பாவிதம் அரங்கேற இருக்கிறது, மக்கள் வீதிகளுக்கு வந்து இதை என்ன செய்யணும், தடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து பொலிவிய மக்கள் என்ன செய்யறாங்க, வீதிகளுக்கு வந்தார்கள். நாடுகளுடைய எல்லா பகுதிகளிலும் வீதிகளுக்கு தெருக்களுக்கு அந்த மக்கள் வந்து இந்த இராணுவ புரட்சி நடைபெற இருந்த அந்த முயற்சியை தடுத்து நிறுத்தினார்கள். அந்த நாட்டினுடைய அந்த அதிபருடைய ஆட்சியை காத்தார்கள். அதிபர் தன்னுடைய தொலைக்காட்சி வழியில சொல்கின்ற பொழுது இப்படி இராணுவ புரட்சிக்கான முயற்சிகள் நடைபெறுகிறது, ஜனநாயகத்தையும் குடியரசையும் காப்பது மக்களின் கைகளில் இருக்கிறது, அதை மக்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனை தொடர்ந்து மக்கள் வீதிகளில் வந்து இரண்டு மணி நேரத்துக்குள்ள என்ன செய்யப்பட்ட அந்த புரட்சி முறியடிக்கப்பட்டது. புரட்சிக்கு வித்திட்ட தளபதி கைது செய்யப்பட்டான். அந்த இடத்துல வேறொரு தளபதி அனுமதிக்கப்பட்டார். அந்த புதிய தளபதி வந்து இராணுவத்திற்கு செய்து உத்தரவுகள் இட்டு அவர்களை அவரவர் பாசறைக்கு திரும்புமாறு சொன்னதை தொடர்ந்து அந்த புரட்சி முறியடிக்கப்பட்டது. இந்த நேரத்துல அந்த மக்கள், பொலிவிய மக்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். விரைந்து அவர்கள் செயல்பட்டார்கள். எது மாதிரினாக்கா, சில ஆண்டுகளுக்கு முன்பு ரஜபு தய்யிப் எர்துகான் ஆளக்கூடிய துருக்கியில ரஜபு தய்யிப் எர்துகானை வீழ்த்துவதற்கு அங்கிருந்த ஒரு ராணுவ தளபதியை விலை கொடுத்து வாங்கி அமெரிக்கா போன்ற நாடுகள் அங்கே ஒரு ராணுவ புரட்சி செய்ய முயன்ற பொழுது அந்த முயற்சியும் துருக்கி மக்களால், துருக்கி முஸ்லிம்களால் சில மணி நேரங்கள்ல முறியடிக்கப்பட்டு எர்துகானுடைய ஆட்சி அங்க தொடருது. அப்போ துருக்கியில இருந்தாலும் சரி, பொலிவியாவில் இருந்தாலும் சரி, மக்கள் களத்துக்கு வந்ததுனால அப்ப மக்களுடைய ஒரு நாட்டை, நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்கின்ற பொறுப்பு, மக்களுடைய மக்களை ஆளுகின்ற அரசு நல்ல அரசாக இருந்தால் அந்த நல்ல அரசை பாதுகாக்கின்ற பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? மக்களுடைய கையில் இருக்கிறது. ஆளக்கூடிய அரசு தீமை, அதாவது கெட்ட அரசாக இருந்தால், அராஜக அரசாக இருந்தால், சர்வாதிகார அரசுகளாக இருந்தாலும் மக்கள் வீதிக்கு வந்து நாம் கையில அந்த அவர்களுடைய அந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தி விட்டால் வீழ்த்த முடியும், அந்த அரசுகளை எல்லாம் வீழ்த்த முடியும் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த புரட்சிகள் எல்லாம் துருக்கியில செய்யப்பட்ட புரட்சி தோல்வியடைந்ததுக்கும் பொலிவிய புரட்சி தோல்வியடைந்ததற்கும் மக்கள் விழிப்போடு இருந்ததும் அந்த அதிபர்கள் மக்களை சரியாக வழி நடத்தியதும் தான் காரணம். சில இரண்டாயிரத்தி பதிமூணுல எகிப்துல ஒரு ராணுவ புரட்சி ஏற்பட்டது. அந்த புரட்சி மூலம் ஆட்சிக்கு வந்த ஷைத்தான் சிசி தான் இன்னைக்கு அங்க என்ன செய்யறான், அதிபராக இருந்து கொண்டிருக்கிறான். அந்த முயற்சி, அந்த முறியடி, அங்க அந்த ராணுவ புரட்சியின் போது அதிப அதிபராக இருந்தவர் யாரு? முகமது முர்சி, ஹாஃபில் முகமது முர்சி அவர்கள். எகிப்திய வரலாற்றிலேயே அவர் ஒரு சிறந்த ஆட்சியாளர், இறைவனுக்கு பயந்தவர், குர்ஆனை மனனம் செய்தவர். இப்ப அவருடைய ஆட்சி என்ன செய்யறது, அமெரிக்கா எப்படி செய்யுது, இந்த ராணுவ புரட்சி மூலமாக கவிழ்க்க முனைகிறது. அந்த நேரத்துல முகமது முர்சி என்ன செய்யல, தொலைக்காட்சியில தோண்டி மக்களுக்கு வேண்டுகோள் வைக்கல. அவர் ஒரு அப்பாவியாக இருந்ததுனால, அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்ததுனால அவர் என்ன யோசிச்சாருனாக்கா, நம்ம தொலைக்காட்சியில தோண்டி மக்களுக்கு மத்தியில கோரிக்கையை வைத்தாச்சு, மக்களுக்குள்ள சண்டையாயிடக்கூடாது, வீதிகள் தோறும் சண்டையாகி மக்கள் செத்து மடிந்து விடக்கூடாது என்று எண்ணத்தில் அவர் அமைதியாக இருந்து விட்டார். அப்படி அமைதியாக அவர் இருந்ததுனால தான் அவருடைய ஆட்சி வீழ்த்தப்பட்டு ஷைத்தான் என்னும் சிசி என்னும் ஷைத்தான் அரியணை ஏறியதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆக இப்ப இது போன்ற நேரங்கள்ல நல்ல அரசுகளை நடத்தக்கூடியவர்களாக இருந்தால் மக்களுடைய ஆதரவை நாடுகின்ற பொழுது மக்கள் ஆதரவு தருவார்கள் என்பதற்கு துருக்கியில முறியடிக்கப்பட்ட புரட்சியும் பொலிவியாவில் முறியடிக்கப்பட்ட புரட்சியும் சான்றுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு நிச்சயம் தொடர்ந்து நிச்சயம் பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடிய மக்கள் நினைச்சீங்க வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.